வணக்கம், நான் உங்கள் எம்டி சுரேஷ் தேவர், திருவிடைமருதூர் ஒன்றிய செயலாளர். நாளை பசும்பொன் உ முத்துராமலிங்க தேவர் குருபூஜையை முன்னிட்டு பசும்பொன் செல்லும் அனைத்து பக்தர்களும் சாலையில் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் வாகனம் செல்லும் போது மேலே ஏறி ஆஹ் அநாகரிகமாக செல்வது தவறு. கோயிலுக்கு செல்லும் போது எப்படி போவோமோ அதே மாதிரி தான் போகணும் பசும்பொன் போகும்போது. அதே மாதிரி இளைஞர்கள் எல்லாம் கட்டுப்பாடோட போகணும் வரணும். மது போதை அனு அருந்தக்கூடாது. மாலை அணிவித்து விரதம் இருந்து எல்லாரும் வந்து செய்யறோம் இங்க கும்பகோணத்துல. அதே மாதிரி பசும்பொன் போறவங்க வந்து தலைவர் வந்து அன்னதானம் போடுறாங்க, ஜி எம் ஸ்ரீதரன் அன்னதானம் போடுறாங்க. எல்லாரும் கலந்துங்க. கலந்துக்கிட்டு இதே மாதிரி போக முடியாதவங்க வீட்டுல அவரோட படத்தை வச்சு சாமி கும்பிடுங்க. நாங்கெல்லாம் இப்ப கும்பகோணம் பகுதியில கோயில் நகரத்துல இருக்கோம். கோயில் நகரத்துல ஐயா வணங்கிட்டு வருஷம் வருஷம் நாங்க வந்து எங்க இருந்தாலும் ஐயாவை வந்து வணங்காம இருக்கவே மாட்டோம். இப்ப கும்பகோணத்துல நாங்க அன்னதானம் பண்றோம். நாளைக்கு முளைப்பாரி எடுக்கிறோம், பால் குடம் எடுக்கிறோம். எல்லாரும் கலந்துங்க. அதே மாதிரி போக முடியாதவங்க என்ன பண்றீங்கன்னா, நம்ம வந்து வீட்டுல போட்டோ வச்சு சாமி கும்பிடலாம் ஐயா, எந்த ஒரு தவறும் கிடையாது. போக முடியல ஐயா பார்க்க முடியல அப்படின்னா மறுபடியும் போகலாம். நீங்க எப்ப வேணா போகலாம் பசும்பொன்ல. மாமனார் மருது பாண்டியர் அவர்களின் குருஜி குருபூஜைக்கு வந்து கார்ல போன எல்லா பசங்களும் என்ன பண்றீங்கன்னா சைட்ல தொங்குறீங்க, மேலே ஏறி ஆடுறீங்க. இந்த மாதிரி செய்யறது வந்து அவங்களுக்கு வந்து களங்கத்தை ஏற்படுத்து, புகழை ஏற்படுத்தவே இல்லை. நம்ம வந்து இவங்களுக்கு முன்னோர்களுக்கு வந்து புகழை தான் ஏற்படுத்தணும். அவங்க புகழ் புகழுக்கு வளர்ந்து வாழ்ந்துட்டு வரலாறா வாழ்ந்துட்டு போயிட்டாங்க. அப்படி இருந்தவங்களுக்கு வந்து இப்படி போறது வந்து நம்மளுக்கும் பெரிய ஆபத்து. அது இல்லாம காவல்துறைக்கும் வந்து ரொம்ப அதிக நம்ம கஷ்டத்தை கொடுக்குறோம். காவல்துறை வந்து நம்மளுக்காக வந்து பாதுகாப்பு கொடுக்குறாங்க. அது வந்து அவங்க வந்து மழை பாக்குறது கிடையாது, வெயில் பாக்குறது எதுவுமே பார்க்காம இந்த குரு பூஜைக்காக வந்து ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடியே நீங்க பாருங்க, கும்பகோணத்துல வந்து கிடையாது கிடக்குறாங்க. ஒரு இருபது பேர் கிடக்குறாங்க போலீஸ்காரங்க. அப்படி இருக்கிறப்ப வந்து நீங்க வந்து அவங்க வந்து அவங்க வந்து சொல்றாங்க, இப்படி செய்யுங்க, இப்படி வாங்க, கூட்ட நெரிசல்ல வராதீங்க, இதே மாதிரி வாகனம் வந்து மேலே ஏறி வராதீங்க, உள்ள வந்து பத்திரமா வாங்க, வரிசையா வாங்க, வண்டியில போகும்போது வேகமா போகாதீங்க, கட்டுப்பாடா இருங்கங்கிறது காவல்துறை வந்து நம்மளுக்கு வந்து அறிவுறுத்துறாங்க. நம்மளுக்கு பாதுகாப்பு தான் அவங்க இருக்காங்க. நம்மள வந்து துன்புறத்துல எதுவுமே செய்யவே இல்லை காவல்துறை. அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு வந்து நம்ம ஒரு ஆதரவு கொடுத்து நம்ம சப்போர்ட் பண்ணி ஒரு செய்யாம கொள்ளாம அவங்கள வந்து சண்டை போடுறது, அவங்க வண்டிக்கு மிண்டி மேல ஏறுறது, இந்த மாதிரி துன்புறத்தெல்லாம் செய்யாதீங்க. குரு பூஜைங்கிறது வந்து கொண்டாடணும், அதுக்காக தான் குரு பூஜை. வேற யாருக்கு குரு பூஜைங்கிறத ஏத்தி செய்யறத விட பசும்பொன் ஐயாக்கு தான் முத முதல்ல வந்து குரு பூஜைங்கிறதே முதல்ல உருவானுச்சு. அதனால அவரோட குரு பூஜை வந்து நீங்க வர முடியல அப்படி நீங்க விரதமா போறது போகாமலே இருக்கலாம். ஊர்ல இருந்துகிட்டு ஊர்ல ஒரு ஐயா புகைப்படத்தை வச்சு நீங்க சாமி கும்பிட்டுட்டு கிராம கிராமம் செஞ்சுட்டு போயிடலாம். நீங்க அவ்வளவு தூரம் நீங்க கார் எடுத்து நீங்க வந்து ஐயா பேரை கலங்கப்படுத்துறது போகாமலே இருக்கலாம். ஐயா பேர் வந்து தென் மாவட்டம் ஃபுல்லா போறாங்க. அதெல்லாம் வந்து அந்த அளவுக்கு இது பண்றதே இல்லை. வெளில இருந்து போறவங்க மட்டுமா இதே மாதிரிதான் அதிகமா பண்றாங்க. அந்த மாதிரி போறவங்க வந்து அதிகமா அவங்க ஐயாவோட பேரை கலங்கப்படுத்தாதீங்க. தென் மாவட்டம் மட்டும் இல்லாம இந்தியா பூரா வந்து ஐயாவோட பேர் வந்து அவ்வளவு இதா ரீச் ஆயிருக்கு. நீங்க செய்யறதுனால சின்ன சின்ன ஒரு விஷயம் நூத்தி நாற்பது இடத்துல கடைசி வரைக்கும் எடுக்கவே மாட்டாங்க. நம்ம வந்து ஒழுங்கான அந்த காவல்துறை கட்டுப்பாடு நம்ம வந்து செஞ்சா மட்டும்தான் நம்ம காவல்துறை வந்து மாத்தோம்.
பின்னாடி பின்கால சட்டங்களை மாத்தும். எல்லாரும் போல வாகன வாகனம் வந்து வாடகை வாகனம் போலாம். இல்லைன்னா ஓன் போர்டு சொந்த வண்டி வச்சிருக்கவங்க மட்டும்தான் ஐயா போய் பார்க்க முடியும். பொதுவான மக்கள் வரணும். பொதுவான மக்களுக்காக வந்து நம்ம எல்லாரும் பார்க்க அனுமதிக்கணும். இவங்களை வரக்கூடாது, அவங்கள வரக்கூடாது, யாரையும் வந்து இது சொல்லவே கூடாது. ஐயா வந்து பொதுவானவர், பொதுவானவர் வந்து எல்லாருமே கும்பிடணும், எல்லாருமே செய்யணும். அப்படிப்பட்டவர் வந்து நீங்க வரக்கூடாது, நாங்க வரக்கூடாது, ஐயா போட்டோ வந்து நாங்க தான் போடணும், இவங்க போடணும், அது வந்து ஐயா சொல்லவே இல்லை. ஐயா வந்து ஜாதியே கிடையாது, ஜாதியே வேணாம், ஜாதியை பத்தி பேசுறவன் வந்து தப்பானவன் அப்படின்னு சொன்னார் ஐயா. அவரோட சொந்த சொத்து எல்லாமே ஐயா வந்து தாழ்த்தப்பட்ட மக்களை எழுதி வச்சாரு. அப்படியாப்பட்ட மனுஷன் வந்து ஜாதிய தலைவரை வந்து இப்ப சித்தரிக்கிறாங்க. அப்படிங்கிறப்ப வந்து நீங்களும் வந்து கரெக்டா போனீங்க வந்தீங்க அப்படின்னா ஐயாவோட பேர் வந்து இந்த மாதிரி மாறாது, இந்த மாதிரி வராது. எல்லாரோடையும் பொதுவா பழகுங்க, பொதுவா செய்யுங்க, எல்லாரோடையும் குரு பூஜை வந்து கலந்துங்க. எல்லா ஊர் மக்களும் அந்தந்த ஊர்ல எல்லாரையும் ஒண்ணு சேர்த்து குரு பூஜை கொண்டாடுங்க. நம்ம மட்டுமே கொண்டாடுறது குரு பூஜை கிடையாது, எல்லாரும் சேர்ந்து செய்யறதுதான் குரு பூஜை. அதை வந்து கண்டிப்பா எல்லா மக்களும் வந்து செய்யணும்னா அடுத்த வருஷம் எல்லாரும் சேர்ந்து செய்யணும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம எல்லாரும் இருக்கணும். போக்குவரத்து காவல்துறைக்கு வந்து கண்டிப்பா வந்து மனசரிச்சு போகணும். பாதையில போறப்ப எந்த ரோட்லயும் வண்டியில கீழே விழுவக்கூடாது. நிறைய ஆக்சிடென்ட் நடக்குது, விபத்து நடக்குது. போன வருஷமே வண்டி காரு பரண்டிடுச்சு, போறவங்களை விபத்து ஆயிடுச்சு, கீழே விழுந்துடுறாங்க, இறந்துடுறாங்க. ஒரு வாட்டி மூணு பேர் இறந்துட்டாங்க குரு பூஜையிலே. ரொம்ப கஷ்டமா இருக்கு பார்க்கும்போது. குரு பூஜைங்கிறது வந்து ஐயா கும்பிட போறோம், ஐயா போய் வணங்க போறோம், சாமியை கும்பிட போறோம். கும்பிட போறப்ப இறந்துட்டாங்கிறப்ப மனசு அவ்வளவு வருத்தமா இருக்கு. ஒரு உயிர் போயிடுச்சு பார்க்க போயிட்டு. அடுத்து போற பசங்க இளைஞர்கள் வந்து வீட்டுல எல்லாரும் விட மாட்டாங்க. போனா குரு பூஜை போனா அடிபட்டுருவாங்க, வண்டியில ஏறி போறாங்க, மேலே ஏறி போறாங்க, ஆக்சிடென்ட்ல இறந்துருவாங்க, போயிடுவாங்க. இந்த மாதிரி சொல்றதுனால பின்னாடி யாரோ சந்ததிகளும் வந்து பாதிக்குது. அதனால அடுத்து போறவங்க வராங்கன்னா என்ன பண்றீங்க, பத்திரமா போங்க, பத்திரமா வாங்க. உள்ள உட்காந்துட்டு போறதுனால யாரும் வந்து ஐயா வந்து ஒன்னும் சொல்ல போறது இல்ல, யாருமே ஒண்ணும் சொல்ல போறது. காவல்துறை நீங்க உள்ள உட்காந்து பாதுகாப்பா போனீங்கன்னா அவங்களுக்கு பாதுகாப்பா இருக்கும், எல்லாருக்கும் பாதுகாப்பா இருக்கும். அதனால கண்டிப்பா நீங்க வந்து கார்ல வந்து பாதுகாப்பா போங்க, பாதுகாப்பா வாங்க. எல்லாரும் ஒன்னா இருக்கணும், போகணும் வரணும். காவல்துறை நைட்டு பகலும் பார்க்காம ரெண்டு நாளா அந்த குரு பூஜைக்கெல்லாம் அங்க ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டு ஒரு மாசமா இருக்காங்க பசுமல்ல. எல்லா வழி கட்டுப்பாடு, வண்டி போறதுக்கு, வாகனம் போறதுக்கு வரதுக்கு, அந்த மாதிரி வந்து எல்லா வண்டியும் செக் பண்ணி அனுப்புறாங்க. இப்ப எதனாலன்னா நம்ம செஞ்ச தப்புனாலதான், செஞ்சுட்டே இருக்க தப்புனா எதனால வண்டி மேலே ஏறி உட்காந்து போறது, ஆடுறது, வண்டியில போய் ரோட்ல வேகமா போறது, ஸ்பீடா போறது, வண்டி ரோட்டை மறைச்சிட்டு சண்டை வளர்க்கறது, எல்லா இதுலயும் இது பண்றதுனாலதான் என்ன பண்றாங்க, காவல்துறை அதிக கட்டுப்பாடு விதிக்கிறாங்க. இந்த கட்டுப்பாடுலாம் இல்லாம இருக்கணும்னா நீங்க வந்து மாறணும். நீங்க மாறினா மட்டும்தான் காவல்துறை மாறும். அது வரைக்கும் இந்த அரசாங்கம் மாறவே மாறாது. அக்டோபர் இருபத்தி ஏழு காளையார் கோயில் அன்னதானம் போட்டாங்க ஜி எம் ஸ்ரீதரன் தலைவர் அவர்கள். அதுக்கப்புறம் இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது மூணு நாளுமே பசும்பொன்ல வந்து தலைவர் வந்து அன்னதானம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப நாங்க வந்து கும்பகோணத்துல வந்து நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு வந்து அன்னதானம் போடுறோம். நாங்க வந்து எனக்கு திருவிடைமருதூர் ஒன்றியத்துல இருந்து தியாகராஜபுரம் நாங்க வந்து ஒரு ஐநூறு பேர் வரோம் நாளைக்கு. மகளிர் வந்து முளைப்பாரி எடுக்கிறோம், பால் குடம் எடுக்கிறோம். அது இல்லாம வாகன பேரணி வரோம். எதுக்குன்னா ஐயாவோட வந்து புகழை வந்து எல்லாருக்கும் தெரியணும். அதுக்காக அது மட்டும் இல்லாம எல்லா மக்களையும் எல்லா தலைவர்களையும் அரவணைச்சு எல்லாரையும் நாங்க அழைப்பு கொடுத்துருக்கோம். எல்லாரும் கண்டிப்பா வாங்க, எல்லாரும் வந்து ஐயா வணங்கணும், எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் புகழ. எல்லாரும் வாங்க, கண்டிப்பா வாங்க. வணக்கம். எஸ் சத்யா நாச்சியார் சேனலுக்கு ரொம்ப நன்றி.